வணக்கம் friends, welcome to P S I Solar. நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி கிடச்சிட்டே இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பெருந்தலையூர் அப்படின்ற ஒரு வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு H P solar water pumping பண்ண வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கா ஓரமே தண்ணி அந்த லேண்ட் இருக்குது, பக்கத்தில் ஒரு வாய்க்கா போயிட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குழி தோண்டும் போது, சிவிலுக்காக குழி தோண்டும் போது குழி தோண்டும் போது தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது அந்த குழியில். அந்த அளவுக்கு தண்ணி இங்கே மேலே இருக்குது. மோட்டார் பார்த்தீங்கன்னா காஸ்மிக் அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து கஸ்டமரே வாங்கி கொடுத்துட்டாங்க. மோட்டார் வந்து பைப்பு, கேபிள், மோட்டாரு, அந்த ஃபிட்டிங் எல்லாமே கஸ்டமரே வாங்கி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து உங்கள் சோலார் செட்டப் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா அது அஞ்சு H P motor V six மோட்டரை வாங்கியிருக்காங்க கஸ்டமரு. சில பேர் டவுட் வரும், we six we ஃபோர்லாம் என்னங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வி சிக்ஸுங்கிறது ஆரஞ்சு மோட்ரு, அதாவது ஆரஞ்சு போருக்குள்ளே போடுற மோட்ரு தான் வந்து we six மோட்டருன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெலிவரி, நல்லா டிஸ்சார்ஜ் நல்லாவே இருக்கும். We six motor வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெப்த்து மேலேயே இருக்குது, போர்வெல் மேலேயே இருக்குது அப்படின்னா அஞ்சு ஹெச்பி ஒரு நூ முந்நூறு அடி வரையும் we six மோட்டரே போடலாம், நல்லா டெலிவரி வரும். பைப்பு, கேபிள் எல்லாமே கஸ்டமர் வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ மோட்டார் இறக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வண்டி உள்ளே வராது, மோட்டர் இறக்குற வண்டி பார்த்திங்கன்னா உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் நம்மளே இறக்கி கொடுத்துட்ருக்கோம். ஒன்றரை இன்ச்சு பைப் போட்டிருக்காரு கஸ்டமரு. ஒன் ஒன்றரை இன்ச்சு பைப்பு, நல்ல ஒரு ப்ரெஷரில் தண்ணி வந்துகிட்ருக்கு. இப்போதைக்கும் பார்த்தீங்கன்னா பேனல் வந்து மேலே கீழே தான் போட்டு செக் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து ரெண்டு பக்கமும் கரும்பு காடு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. சிவில் ஒர்க்கும் உங்கள் டைம் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி வந்துகிட்ருக்கு குழி தோண்டும் போது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பேனலை கீழே போட்டுட்டு டெஸ்டிங் ஓட்டிகிட்டு இருக்கோம். மோட்டார் இறக்கிட்டு டெஸ்டிங் ஓட்டிகிட்டு இருக்கோம். மோட்டார் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடியில் நிப்பாட்டியிருக்காங்க. ஒன்றரை இன்ச்சு டெலிவரி, நல்ல ப்ரெஷரில் தண்ணி வந்துகிட்ருக்கு. இது இது ஃபைனல் ஃபைனல் கிடையாது. இன்னும் பேனல் மேலே போகும்போது இன்னும் கிளைமேட் நல்லா இருக்கும்போது தண்ணி இதோட அதிகமாகவே வரும். சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே மா வாழை, தென்னை அப்படி தான் போ மஞ்சள் அதை மாதிரி தான் போட்டிருக்காங்க இந்த ஏரியாவில். நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறாங்க அந்த ஏரியாவில். உங்களுக்கு இதை மாதிரி சோலார் செட்டப் எதாவது போடணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆல்ரெடி மோட்டார் வச்சுருந்தாலும் சரி, அதாவது ஏசி மோட்ரு ஒரு ஹெச்பியில் சாரி சாரி ஏசி மோட்ரு வந்து ஒரு ரெண்டு ஹெச்பிலேருந்து பத்து ஹெச்பி வரையும் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை புதுசாகவே போர் இருக்குது எல்லாமே செட்டாகவும் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா நம்மளும் செட்டாகவே பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா motor copper coil copper rate ஏறதால motor rate plus வந்து கேபிள் ரேட்லாம் ஏறிக்கிட்டே இருக்குது. சோலார் போடுற ஐடியா இருக்கிறவங்க கூடிய சீக்கிரம் போட்டுருங்க. ஏன்னா அந்த ரேட்லாம் ரொம்ப ஏறி ரொம்ப ஜாஸ்தியாக ஏறிக்கிட்டு இருக்குது கேபிள் ரேட்லாம். இங்கே வந்து யூஸ் பண்ணியிருக்க பேனல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல பன்னெண்டு பேனல் அங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல பன்னெண்டு பேனல் போட்டிருக்கோம். அஞ்சு ஹெச்பி ட்ரைவ் போட்டிருக்கோம். ரொம்ப கா காஸ்ட் கம்மியாக பண்ணி கொடுத்தோம் அந்த கஸ்டமருக்கு. அவர் கேட்டது ஒன்றே ஒன்று தான், எனக்கு வந்து லேண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் மோட்டார் பைப்லாம் நான் வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து எவ்வளோ கம்மியாக பண்ணி கொடுக்க முடியும் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா பேனலு, ஸ்ட்ரக்சரு, எர்த்திங்கு ப்ளஸ் வந்து எங்களோட டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம் அஞ்சு ஹெச்பி. உங்களுக்கு இதை மாதிரி சோலார் செட்டப் வேணால் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஈவினிங் ஒரு மணி அஞ்சரை மணி இருக்கும். ஸ்ட்ரக்சர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பன்னெண்டு panel five forty five panel. இந்த பேனல் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷம் வரையும் வாரண்டி இருக்குது இந்த பேனலுக்கு. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் நல்ல ஒரு சிவில்லாம் பண்ணியாச்சு. இன்னும் பேலன்ஸ் சிவில் அவங்க பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு குழியும் பார்த்திங்கன்னா ரொம்ப அகலம், அதனால் சிவில் அதிகமாகவே பிடிக்குது. கஸ்டமர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பன்னெண்டு பேனல் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி சோலார் செட்டப் போடணுன்னு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.